ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது முருகரை இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் கும்பிட்றீங்க. ஆனால் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், ஒரு சிலருக்கு வந்து முருகரை கும்பிட ஆரம்பித்தோன்னா வாழ்க்கையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஏற்றங்கள் வருது. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து நான் முருகர் கோயில் போகாத கோயிலே இல்லை, எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன், ஆனால் என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே தான் போயிட்டு இருக்கு. முன்னாடி இருந்ததை விட இப்போ பெருசாக வளர்ச்சி இல்லை, அதே லெவலில் தான் இருக்குது. ஆனால் நான் எல்லா முருகர் கோயிலும் போகிறேன், வீட்டில் வேல்மாறல் படிக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், என்னென்னமோ பண்ணுறேன், ஆனால் முருகர் அருள் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்ற சந்தேகம் பல பேருக்கு உண்டு. அது காரணம் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்ல. என்கிட்ட வந்து ரீசெண்டாக வந்து ஒரு பொண்ணு வந்து கன்சல்டேஷன் எடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கல்யாணத்துக்காக வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதில் அவங்க ஷேர் பண்ண ஒரு விஷயம், அதாவது அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு இப்போ இவங்களுக்கு வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆகலை, அதற்குண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நிறைய ஜோசியர் போய் பார்த்துருக்காங்க, நிறைய ஜோசியர் நிறைய பரிகாரம், நிறைய கோயில்லாம் லிஸ்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய கோயில் போயிருக்காங்க, பூஜை பண்ணியிருக்காங்க, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க, கல்யாணம் ஆக மாட்டேங்குது. அது ஒன்று. அதே மாதிரி இன்னொரு ரெண்டாவது விஷயம், வீட்டில் வந்து கொஞ்சம் ஒரு சொத்து தகராறு ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஸோ அது வந்து செட்டில் டவுன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டு தான் அவங்க வாழ்க்கையில் முக்கியமான கேள்வியாக இருக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு ஜோசியர் முன்னாடி ஒருத்தர் பார்த்தவர் வந்து சொல்லியிருக்காரு, சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு நீங்கள் ஆறு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து போயிட்டு வந்துட்டீங்கனாலே போதும், இந்த சொத்து தகராறு முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கு. அதை அவர் சொல்றதை கேட்டு இவங்களும் கரெக்டாக ஆறு செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரியில் இருக்கக்கூடிய முருகரை போய் கும்பிட்டுட்டு வராங்க. ஸோ அப்போ வந்து கும்பிட்டுட்டு வரும்போது இவங்களுக்கு அந்த சொத்து விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சிடுச்சா அப்படின்னா பெருசாக எதுவுமே நடக்கலை, இவங்க எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ இவங்க ஆறு வாரம்னு சொல்லிட்டு அதை இன்னும் கடந்து போயிட்டே இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வாரம் கிட்ட சிறுவாபுரி போயிருக்காங்க ரெகுலராக, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு இருபது நாள் போயிருக்காங்க. ஸோ அப்போ போயிட்டு இருக்கும்போது அவங்களோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம். ஸோ கல்யாணத்துக்கு வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து பெங்களூர்ல இருந்து இவங்களோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்து அந்த கல்யாணம் அட்டன் பண்ணதுக்கு வந்து இவங்களோட ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. பெங்களூர்ல இருந்து ஒருத்தவங்க வராங்க, அதே மாதிரி மும்பையில இருந்து ஒருத்தவங்க வராங்க, ரெண்டு பேர். ஸோ அப்போ வந்து ரெண்டு பேரும் வந்து இவங்க வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. அப்போ வந்து கல்யாணம் முடிச்சுட்டு போகும்போது இவங்க வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போகிறாங்க. ஸோ அந்த செவ்வாய்க்கிழமை வந்து ஸோ அப்போ வந்து செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி கோயில் போகும்போது இவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் கூட கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ அப்போ வந்து ஒருத்தவங்க மும்பையிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு முருகரை பற்றி பெருசாக எதுவும் தெரியலை. ஸோ அவங்க வந்து யார் முருகர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்குறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர், அனுமன் அதுதான் அதிகமாக கும்பிடுவாங்க, விநாயகர் வழிபாடு. முருகரை பற்றி பெருசாக அந்த மும்பை மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்களுக்கு அந்த லெவலுக்கு தெரியாது. ஸோ அதனால் அவங்களும் கேட்டிருக்காங்க, முருகர் வந்து இந்த மாதிரி சக்தி வாய்ந்த தெய்வம், இந்த கோயிலுக்கு போயாச்சுன்னா ஆறு வாரம் தொடர்ந்து போயாச்சுன்னா இந்த கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி வந்து சொத்து தகராறு இதெல்லாம் முடியும். அதே மாதிரி நம்ம ஏதாவது வீடு வாங்கணும், வீடு கட்டணும் ட்ரை பண்ணுறோம்னா அதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேரும் போகிறாங்க. இவங்க பெங்களூர் ஃப்ரெண்டு, மும்பை ஃப்ரெண்டு போயிட்டு வந்திருக்காங்க சிறுவாபுரி ஒரே ஒரு நாள். அடுத்த கல்யாணம் அன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர், பெங்களூர் ஃப்ரெண்டும் மும்பை ஃப்ரெண்டும் அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ரைட். இதில் என்ன விஷயம் நடந்ததுன்னா, இவங்க இருபது வாரமா அதே சிறுவாபுரி கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வராங்க. இவங்களுடைய சொத்து தகராறு முடிஞ்சுதா அப்படின்னா முடிஞ்ச பாடு கிடையாது. ஆனா மும்பையில இருந்து ஒருத்தவங்க வந்துட்டு போனாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு போன ரெண்டு வாரத்திலேயே அவங்களுக்கு இருபது வருஷமா ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த இருபது வருஷமா முடியாத சொத்து விஷயம் வந்து அந்த ரெண்டாவது வாரத்திலேயே செட்டில் டவுன் ஆகி இவங்களுக்கு வர வேண்டிய பங்கு கரெக்டா வந்து மும்பை ஃப்ரெண்டு. இவங்க வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி இதுதான், சிறுவாபுரி முருகர் கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு எல்லாரும் சொல்றாங்க. நான் இருபது நாளா போயிட்டு இருக்கேன், இருபது செவ்வாய்க்கிழமையா போயிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. என் ஃப்ரெண்டு மும்பையில இருந்து வந்தாங்க, அன்னைக்கு ஒரே நாள் தான் கோயில் போனாங்க. அன்னைக்கு போயிட்டு வந்த உடனே அவங்க விஷயம் முடிஞ்சுது அப்படின்னு எனக்கு ஃபோன் போட்டு சொல்றாங்க. இது என்ன, இத்தனைக்கும் அவங்களுக்கு வந்து முருகர்லாம் யாருன்னு கூட தெரியாது. நான் ஏதோ அன்னைக்கு கூட கூட்டு போகும்போது தான் முருகர்லாம் இவரு அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ணி கூட்டு போனேன். ஒரே ஒரு நாள் தான் அவங்க வாழ்க்கையிலேயே வந்து முருகரை கும்பிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு முருகர்லாம் என்னன்னு கூட தெரியாது. கும்பிட்டுட்டு போனவங்களுக்கு சொத்து கிடைச்சு. ஆனா இருபது வாரம் இருபது செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நான் போறேன், என்னோட விஷயம் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுங்க, சொத்தம் வர மாட்டேங்குது, கல்யாணமும் நடக்க மாட்டேங்குது, எதனால இதை நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கேள்வி கேட்டான். ஸோ இதுதான் பல பேருக்கு நடக்கக்கூடிய விஷயம். ஒரே கோயில் தான் ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸு ஒன்றா போகிறாங்க. அதில் ஒருத்தருக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குது, உடனடியாக கிடைக்குது. இன்னொருத்தருக்கு கொஞ்சம் லேட்டாகி ரிசல்ட் கிடைக்குது. ஆனால் இன்னும் ரெண்டு பேருக்கு அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு மாற்றமும் இல்லை, அப்படியே தான் இருக்கு வாழ்க்கை. இது எதனால இந்த வித்தியாசம் பல பேருக்கு உண்டு, பல பேருக்கு இந்த சந்தேகம் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் சம்பந்தப்பட்டு இருக்கு. அதுதான் விஷயம். அதாவது முருகர்னாலே செவ்வாய், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ சிறுவாபுரி முருகர் கோயில் அப்படின்னாலே செவ்வாயுடைய கொஞ்சம் ஒரு நல்ல ஸ்தலம். அங்க போயிட்டு வரவங்களுக்கு உங்க ஜாதக அடிப்படையில செவ்வாய் எந்த நிலையில இருக்கோ அதற்கேற்ப பலன் உறுதியா கிடைக்கும். இப்போ செவ்வாய் வந்து ஒரு சில ஜாதகங்களுக்கு முக்கியமான கிரகமா இருக்கும், ஒரு சில ஜாதகங்களுக்கு செவ்வாய் தேவையில்லாத கிரகமா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ இவங்க இருபது நாள் போயிட்டு வராங்க, ஆனா இவங்களுக்கு ஏன் எதுவுமே நடக்கல அப்படின்னா, இவங்க கன்னி லக்னம். இப்போ கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் யாரு அப்படின்னா அஷ்டமாதிபதி. ஸோ அதனால இவங்க போகக்கூடாத இடம் அங்கதான் அதிகமா. ஆனா அதிகமா அங்கதான் போயிட்டு வராங்க. போயிட்டு வந்தா நல்லது நடக்கும்னு ஏதோ ஜோசியர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு போயிட்டு வராங்க. நல்லது நடந்துதா அப்படின்னா பெருசா எதுவும் நடக்குது. அதுவே மும்பை ஃப்ரெண்டு போயிட்டு வராங்க இல்லையா, அவங்க போ ஒரே ஒரு தடவை தான் போனாங்க. ஆனா அவங்களுக்கு இருபது வருஷமா இருக்கக்கூடிய அந்த சொத்து தகராறு முடிஞ்சு சொத்து வந்துடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க செவ்வாய் அவங்க ஜாதகத்துல முக்கியமான கீ பிளானட்டா இருந்திருக்கும், யோகாதிபதியா இருந்திருக்கலாம். ஒருவேளை அவங்க கடக லக்னமாவோ சிம்ம லக்னமாவோ இருந்திருந்தா கண்டிப்பா செவ்வாய் யாரு அப்படின்னா யோகாதிபதி, முழுக்க நல்லது செய்யக்கூடிய கிரகம். ஸோ அவங்களுக்கு அங்க போயிட்டு வந்த உடனே ஒரு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். செவ்வாய் வந்து அவங்க ஜாதகத்துல என்ன கிரகம் எந்த ஸ்தானத்துல இருக்கு அதெல்லாம் முக்கியம், எந்த நட்சத்திர ஸ்தானத்துல இருக்கு அதெல்லாம் விஷயம். ஸோ இதை பொறுத்து தான் பலன்கள் வரும். நம்ம ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா கூட முதல்ல நம்ம ஜாதக அடிப்படையில அங்க போனா நல்லது நடக்குமா, அதுதான் விஷயம். நம்ம கோயில் போறது எதுக்கு அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கும், அங்க போனா சரியாகுமா, நான் எந்த கோயிலுக்கு போகலாம். இப்போ பல பேர் கேட்குற முக்கியமான ஒரு கன்சல்டேஷன்ல ஒரு முக்கியமான கேள்வி வந்து எனக்கு எந்த கோயில் செட் ஆகும், எந்த தெய்வத்தை நான் கும்பிடலாம் அப்படின்னு கேட்டாச்சுன்னா நான் எல்லாருக்குமே ஒரு ரெண்டு இல்லை மூணு கோயில் தான் சொல்லுவேன். கரெக்டா அந்த கோயில் போயிட்டு வந்தாலே வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் எல்லாருக்குமே ஏறும். ஏன்னா எல்லா ஜாதகத்திலுமே லிமிட்டடா பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா போதுங்க அப்படின்னு சொல்றதுதான் ஜோசியம். ஏன்னா அவங்களுக்கு என்ன கிரகம் சப்போர்ட் பண்ணுது, அது எந்த இடத்துல இருக்கு, இதெல்லாம் பார்க்க. இதை எதுவுமே பார்க்காம நம்ம ஜஸ்ட் பிளைண்டா ஒரு தெய்வத்தை வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்மளே வருத்திக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். பண்ணா எல்லாருக்குமே நல்லது நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். இப்போ முருகர் வழிபாடு ஒருத்தர் அதிகமா பண்றீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து உங்க ஜாதகத்துல யாரு, முதல்ல செவ்வாய் நல்லது பண்ணக்கூடிய இடத்துல இருக்காரா, இதெல்லாம் விஷயம். இதெல்லாம் பொறுத்து தான் ஒரு தெய்வம் நமக்கு அனுகிரகம் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்றத சொல்ல முடியும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிவன் கோயில், அவங்க பிறந்ததுல இருந்து சிவன் கோயில் போயிட்டு வருவாங்க, பெருசா லைஃப்ல எந்த முன்னேற்றமும் அடைஞ்சிருக்காது. ஆனா ஏதோ ஜோசியர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் பெருமாள் கோயில் போக ஆரம்பிச்சோம்னா லைஃப்ல பெரிய மாற்றங்கள் வர. காரணம் என்ன அப்படின்னா அவங்க ஜாதகத்துல அதற்குண்டான கிரகங்கள் புதன் ஏதாவது கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகம் சார்ந்த விஷயங்கள் தான் ஜாதகத்துல வேலை செய்யுமே தவிர எல்லாருக்குமே ஒரே மருந்து வந்து வேலை செய்யும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க, டாக்டர் கிட்ட போனா நிறைய பேர் கியூல உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து ஜலதோஷம்னு சொல்லுவார், இன்னொருத்தருக்கு தலைவலின்னு சொல்லுவார், இன்னொருத்தருக்கு வயிறு சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ டாக்டர் ஒரே டாக்டர் தான், ஆனா ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஸோ அப்போ வந்து எல்லா பேஷண்ட்டுக்கும் ஒவ்வொரு மாத்திரை தான் டாக்டர் கொடுக்குறாரு. இப்போ அதே டாக்டர் கிட்ட போயிட்டு நம்ம சண்டை போட்டு இருக்கோம், என்னங்க எனக்கு முன்னாடி வந்தவருக்கு வேற மாத்திரை கொடுத்தீங்க, அதே மாத்திரை தானே எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்படி கொடுப்பார்? அதே தான் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த தெய்வம் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு முதல்ல நம்ம அதை தெரிஞ்சிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில அதிகப்படியா கோயிலெல்லாம் சுத்தி நேர விரயம் பண்ணாம இருக்கலாம். அதை நல்லா புரிஞ்சுக்கோ. ஏன்னா நம்ம நம்மளுக்கு எந்த தெய்வம் நல்லது செய்ய போகுதோ அந்த தெய்வத்தை நீங்க ரெண்டு தடவை போய் கோயிலில் கும்பிட்டாலே போதும், நல்லது நடக்கும். நமக்கு நல்லது செய்யாத தெய்வத்தை இரநூறு தடவை சுத்தி வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அதை நல்லா தெளிவாக புரியும். ஸோ இதனால தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோயில் போயிட்டு வந்தால் நல்லது நடக்குது, ஒருத்தருக்கு கெட்டது நடக்குது, இல்லை ஒருத்தருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்றது காரணமே இதுதாங்க. சரியா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.